வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து முள்ளங்கி அண்ட் Carrot இது ரெண்டையும் ஊனி வைக்க போகிறோம். இன்றைக்கி தான் வீட்டில் காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க. அதை அப்படியே நைஸாக சுட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதாவது கேரட்டு முள்ளங்கி ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அதோட மேல் பகுதி கிளைகள் இருக்கும் இல்லையா, அதை கட் பண்ணி மட்டும் அந்த கிளைகளோடு சேர்த்து கீழே கொஞ்சம் கட் பண்ணி அதை ஒரு லூஸான மண்ணில், ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஓரளவுக்கு லூஸான மண்ணில் ஊனி வைக்க போகிறோம். ஊனி வச்சு வருதோ வரலையோ அது ரெண்டாவது விஷயம்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், என்ன சொல்கிறீங்க? இந்த வீடியோவை எங்கள் அப்பா மட்டும் பார்க்காம இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை அடுத்த வாட்டி காய்கறியே வாங்கிட்டு வர மாட்டார். எல்லாத்தையும் ஊனி வச்சாச்சு. லேசாக தண்ணி தெளித்து நம்ம அப்படியே விட்டுறலாம். முக்கியமாக என்னென்னா இந்த கோழிங்க கிட்ட இருந்து பாதுகாக்கணும். அது பாட்டுக்கு போகிற போக்கில் காலால் இங்கிட்டு ரெண்டு சீ அங்கிட்டு ரெண்டு சீன்னு சீச்சு விட்டு போயிடும். அப்புறம் நம்ம தான் சோகமாக உட்காந்துருக்க வேண்டி வரும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.